நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். ஸோ கர்த்தர் வந்து ஒரு மனுஷனுக்கு சொன்னபடி செய்வார். அதுக்கு அந்த மனுஷன் கர்த்தர் சொன்னதை செய்யணும். ஸோ இந்த ரெண்டு காரியத்தை குறித்து தான் ஒரு இதுல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில யார் அப்படின்னா கிதியோன். ஸோ கிதியோன் வந்து கிதியோனுக்கு கர்த்தர் என்ன சொல்றாரு, அந்த கிதியோன் கர்த்தர் சொல்றது எப்படின்னு. ஸோ 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல, அப்பொழுது கிதியோன் தன் வேலையாட்களில் 10 பேரை சேர்த்து கர்த்தர் தனக்கு சொன்னபடியே செய்தான். அவன் தன் தகப்பன் குடும்பத்தாருக்கு அந்த ஊருக்கு பயப்பட்டபடியினால் அதை பகலிலே செய்யாமல் இரவிலே செய்தான். ஸோ இதுல கர்த்தர் தனக்கு சொன்னபடியே செய்தான். என்னன்னா கிதியோன் வந்து செஞ்சாங்க. அப்படி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நியாயாதிபதிகள் காலத்துல வந்து இப்ப யோசுவா வரைக்கும் தான் லீடர்ஸ்ல இருந்தாங்க. ஒரு தலைவரா இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துனாங்க. யோசுவா வந்து பங்கிட்டு கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி கானான் தேசத்துக்குள்ள போயிட்டு 12 கோத்திரம் அப்புறம் பிரபுக்களை ஏற்படுத்தி நீங்க உங்களுக்குள்ள பெரியவங்களை வந்து நியமிச்சு நீங்க ஆளுகை செஞ்சிருங்க, கர்த்தரை வந்து வழிவிட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய கட்டளையிட்டு யோசுவா போயிடுவாங்க. ஸோ யோசுவா போனதுக்கு அப்புறம் அந்த யோசுவா நியமித்த தலைவர்கள் போன பின்னாடி அந்த தலைவர்கள் தலைவரை உருவாக்காம போயிடுவாங்க. ஸோ அப்போ இருக்கும்போது நியாயாதிபதி காலத்துல கர்த்தர் வந்து யாரையாச்சும் ஒரு ஆளை பிடிப்பாரு, பிடிச்சு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வந்து வழி நடத்துவார். அப்படி யாருமே இல்லாத சூழ்நிலையில கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் இந்த கிதியோன். அப்படி இது பண்ணும்போது ஏன்னா மீதியானியர் வந்துட்டு இஸ்ரவேல் ஜனங்களை கொடுமைப்படுத்திட்டு இருப்பாங்க. சாப்பிடுற சாப்பாட்டை வந்து வந்து எடுத்துட்டு போயிருவாங்க. அவங்ககிட்ட இருந்து சாப்பாடை பாதுகாக்கிறதுக்கே இவங்களுக்கு வந்து வேலையா இருக்கும். ஸோ அப்படி ஒரு நாள் அந்த சாப்பாடை கொஞ்சம் கோதுமை அதுவா வந்துட்டு கிதியோன் வந்து அங்க இது பண்ணிட்டு இருப்பாங்க, பாதுகாத்துட்டு இருப்பாங்க. அந்த மீதியானியர் வந்து எடுத்துட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க கர்த்தர் வந்து என்ன, கர்த்தருடைய தூதன் வந்து என்ன பண்றாருன்னா கிதியோனுக்கு தரிசனம் ஆவாங்க. ஸோ தரிசனம் ஆயிட்டு கிதியோனே அப்படின்னு இது பண்ணும்போது அப்ப சொல்லுவாங்க, தூதனானவர் 12ஆம் வசனம், கர்த்தருடைய தூதனானவர் அவருக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். அப்பொழுது கிதியோன் அங்க சொல்றாங்க, ஆமா நீங்க என்ன பராக்கிரமசாலின்னு சொல்றீங்க, எங்க கூட இருக்கிறீங்கன்னா சொல்றீங்க, நான் என்ன என் ஆண்டவரே கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேர்வார். ஸோ இது நம்ம அப்படியே சொல்லுவோம், உண்மையிலேயே எங்க கூட இருந்தீங்கன்னா இதெல்லாம் எங்களுக்கு இப்போ அந்த புறஜாதிகள் கூட வந்து சொல்லுவாங்க, உண்மையிலேயே கர்த்தர்னு ஒருவர் இருந்தா எதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு நேரிடுது, எதுக்கு இந்த ஜனங்களுக்கு நேரிடுது, கர்த்தர் வந்து எல்லா கடவுளுக்கும் ஒரே கடவுள்னா எதுக்கு வந்து இந்த ஜனங்களை வந்து இப்படி இது பண்றாரு? ஸோ இந்த கேள்விகள்லாம் இருக்கும் அங்க. அப்போ அதே போலதான் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா ஆண்டவர்கிட்ட வந்து கிதியோன்னு கேக்குறாங்க, இதெல்லாம் எதுக்கு எங்களுக்கு நேரிடுது? எகிப்திலிருந்து கொண்டு வந்தீங்கன்னு எங்க பிதாக்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா அப்படி கொண்டு வந்திருந்தா இப்போ அந்த அற்புதம் எங்க? இப்போ அந்த இது எங்களை ஏன் இப்படி வந்து எதிரி கையில வந்து ஒப்பு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எதுவுமே அங்க கர்த்தர் சொல்லல. அவனை நோக்கி கர்த்தர் அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலின் மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அப்போ வந்துட்டு அதற்கு அவன், என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே ரட்சிப்பேன்? மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லோரிலும் சிறியவன். அப்போ அதற்கு கர்த்தர், நான் உன்னோட கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல மீதியானே. சோ இங்க வந்து ஃபர்ஸ்ட் அந்த கர்த்தர் வந்து சூஸ் பண்றாரு. எப்படி வந்து நோவாவை சூஸ் பண்ணாரோ, எப்படி மோசேயை சூஸ் பண்ணாரோ, கர்த்தர் வந்து ஒரு காரியத்தை ஒருத்தவங்ககிட்ட சொல்ல போறதுக்கு முன்னாடி நம்மளை வந்து தெரிந்து கொள்ளுவார். சோ அதே போலதான் இங்க கிதியோனை வந்து தெரிந்து கொள்றாரு. இங்க சொல்றாரு, அவன் எல்லாம் அவன்கிட்ட இருக்கிற வீக்னஸ் ஃபுல்லா சொல்றான். என்னால முடியாதுப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா, நாங்க வந்து என் தகப்பன் குடும்பம் சின்னது, அதுல எங்க அப்பா வந்து எல்லார காட்டி சின்னவன், என்னால முடியாதுன்னு சொல்லும் போது ஏசப்பா சொல்றாரு, கர்த்தர் சொல்றாரு, உனக்கு இருக்கிற பலத்தோட போ, நான் தான் உன்னை அனுப்புறேன். சோ அப்படி இது பண்ணும்போது அங்க சரின்னு சொல்லிட்டு, அப்போ நீங்க உண்மையிலேயே என்கிட்ட பேசுறீங்கன்னா என் காணிக்கை அங்கீகரிங்கன்னு சொல்லிட்டு அங்க காணிக்கையெல்லாம் அந்த இதெல்லாம் பலியிடுவாங்க. அந்த பலியெல்லாம் அங்கீகரிப்பாங்க. அங்கீகரிச்சுட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, கர்த்தர் வந்து மறுபடியும் அவங்க வந்து சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வந்து ஒரு பலிபீடத்தை கட்டு, அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ஒரு விக்கிரகத்தோப்பை வந்து நீ வெட்டி போடு. விக்கிரகத்தோப்புன்னா அங்க அந்த சில வழிபாடு இந்த இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீ வந்து வெட்டி போடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்கள் வந்து சொல்லுவாரு. ஏன்னா அதை வெட்டி போட்டுட்டு எனக்கு ஒரு பலிபீடம் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. இதுல என்ன அப்படின்னா, இந்த கிதியோன் வந்து பயப்படுற கிதியோன், எல்லாத்துக்கும் பயப்படுவான். சோ அப்படி இருக்கிற அந்த பயப்படுற ஒரு கிதியோனை தேர்ந்தெடுத்து சொல்றாரு, இதெல்லாம் நீ செய்யி அப்படின்னு சொல்லும் போது, அப்போ அதுல கூட அங்க அந்த 27 வசனத்துல அவன் சொல்லுவான், கர்த்தர் சொன்னபடி செய்தான். ஆனா அப்படி செய்யறதுக்கு கூட பயப்படுறான். பயப்பட்டு நைட்டு போய் யாரும் பார்க்காத மாதிரி செய்யறான். சோ அப்படி ஒரு பயந்த சுபாவம் உள்ள ஒரு கிதியோனை கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா அவன் பயந்தது, மனுஷங்களுக்கு பயப்பட்டா எல்லாத்துக்கும் பயப்பட்டாலும் அவன் என்ன செய்யறான்னா, கர்த்தர் தனக்கு சொன்னது அது. இப்ப நம்மளும் இதுல இருந்து என்னன்னா, கர்த்தர் நம்மளை தேர்ந்தெடுத்துக்கிட்டாரு. தேர்ந்தெடுத்துட்டு ஒரு காரியத்தை வந்து, எம்மா இது செய்யி, பா இதை நீ செய்யி அப்படின்னு சொல்றாரு. நம்மளும் வந்து என்ன பண்ணுவோம், அதெல்லாம் கேட்போம். கேக்குறதுக்கு நல்லா இருக்கு ஏசப்பா, ஆனா இதை எனக்கு செய்யறதுக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு செய்யாம விட்டுருவோம். ஆனா இங்க வந்து கிதியோன் வந்து தனக்கு பயம் இருந்தாலும் எல்லா பலவீனங்கள் எது, அந்த பயம்ன்றது பலவீனம். சோ இந்த பலவீனம் இருந்தாலும் அங்க என்ன பண்றான்னா, கர்த்தர் சொன்னபடி செய்தான்.
அந்த இதை போய் அவனுக்கு என்ன பயம், ஜனங்கள் ஏதாவது சொல்லுவாங்க, அதனால நம்ம போய் ரகசியமா செஞ்சுருவோம். ரகசியமா செய்யறதுக்கு அது ஒரு தோப்பை வந்து வெட்டி போடுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அந்த ஜனங்கள் வந்து அதை ஒரு இதாவே வழிபட்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த என்ன பயம் இருந்தாலும் கர்த்தர் எனக்கு சொல்லிட்டாரு, ஆனா நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் செஞ்சுட்டாங்க. ஸோ அப்படி செஞ்சதுனால பயந்தும் தான் உயிரை பணைய வச்சு கிதியோன் வந்து கர்த்தர் சொன்னதை செஞ்சதுனால அடுத்தது அழகா இருக்கும். மீதியானரை ரட்சிக்க போறோம் அப்படின்னு நீதான் ரட்சிக்க போறேன்னு சொல்லிட்டாரு. உண்மையிலேயே நீங்க வந்து இந்த மாதிரி போருக்கு வந்து என்னைய வந்து இது பண்றீங்க அப்படின்னா அடையாளம், இது நம்ம நிறைய இடத்துல நிறைய நேரத்துல நம்ம இதுலயே காலை டிவோஷன்ல கூட கேட்டிருப்போம். நம்ம அடையாளம் கேட்பான். இந்த மாதிரி வந்துட்டு நான் 36ல அப்பொழுது கிதியோன் தேவனை நோக்கி, தேவரீர் சொன்னபடி என் கையினாலே இஸ்ரவேலை ரட்சிக்க வேண்டுமானால், நீங்க சொன்னதை எனக்கு செய்வீங்க, நான் செய்யணும் அப்படின்னா, இதோ நான் மயிரிலுள்ள ஒரு தோலை கழுத்திலே போடுகிறேன். அதான் அந்த அடையாளம் கேட்பான். ஒரு தரையில வந்துட்டு ஒரு தோலை விரிச்சு அந்த தோல்ல மாத்திரம் பனி வந்து இருக்கணும், பூமி காயணும்னு சொல்லுவான். தேவரீர் சொன்னபடி இஸ்ரவேலை என் கையினால் ரட்சிப்பீர் என்று அதனால அறிவேன். எதனால அறிவேன்னு கேட்டுட்டு ஒரு அடையாளத்தை கேட்டு, நீங்க இதை செஞ்சீங்கன்னா இது எனக்கு நீங்க சொன்னீங்க அப்படின்றத நாங்க நம்புவேன் அப்படின்னு சொல்லுவான். அதே போல நடந்துரும். அதுக்கடுத்து வந்து அந்த தோலுல மட்டும் பெய்யாம இருக்கணும், பூமி ஃபுல்லா நனையணும்னு அதுவும் அப்படியே இருக்கும். அப்படியே தேவன் அன்று ராத்திரி செய்த தோல் மாத்திரம் காய்ந்து பூமி எங்கும் மழை பனி பெய்து. ஸோ இந்த மாதிரி வந்து கேட்க கேட்க அடையாளம் நடக்குது. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன பண்ண, இந்த காரியத்துல இருந்து என்னன்னா, கர்த்தர் சொன்னபடி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம மூலமா வந்து கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னா நீங்க என்ன அடையாளம் கேட்டாலும் நடக்கும். அது நான் லிட்ரலா என்னோட வாழ்க்கையில அப்படிதான். நான் ஏசப்பா வந்து என்ன காரியம் நான் கேட்டாலுமே எப்பா இதுக்கு அடையாளம் எனக்கு நீங்க உண்மையிலேயே பேசுனீங்கன்னா, நீங்க உண்மையிலேயே என் மூலமா இந்த காரியத்தை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு அடையாளத்தை காமிங்க. என்ன நீங்க சின்ன அடையாளம் கேட்டாலும் நடக்கும், அது பெரிய அடையாளம் கேட்டாலும் நடக்கும். கர்த்தர் வந்து அதை அழகா வந்து இது பண்ணுவார். ஏன் அப்படின்னா அவருக்கு ஒரு காரியம் சாத்தியமாகணும் நம்ம மூலமா. அதனால அது மட்டும் இல்லாம டெஸ்ட் பண்ணிருப்பாரு ஃபர்ஸ்டே, பிள்ளை சொல்றத கேக்குதா அப்படின்னு. அப்படி அவர் சொல்றத நம்ம கேட்டுட்டோம்னா ரொம்ப கர்த்தருக்கு ரொம்ப புடிச்சு போயிடும். ரொம்ப புடிச்சு போயிட்டோம் அப்படின்னா அதான் கர்த்தர் சொல்றாரு, எனக்கு பிரியமான பிள்ளைங்களுக்கு நான் ரகசியத்தை மறைத்து வைத்ததில்ல, ரகசியத்தை வெளிப்படுத்துவேன்னு சொல்லுவாரு. அதே போலதான் கர்த்தர் வந்து நம்மள வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்காருன்னா, கிதியோனை சூஸ் பண்ண போல நம்மளை சூஸ் பண்ணிருக்காரு. இந்த ஜனத்துக்கு உன்னை கொண்டு நான் செய்வேன், அது என்ன செய்வாரோ அது கர்த்தர் நம்மளுக்கு வெளிப்படுத்துவாரு. இந்த ஜனங்கள்ட்ட நீ பேசணும். ஒவ்வொருத்தரும் இப்ப நம்ம இதுல டிவோஷனோ ஒரு கூட்ட ஜனத்துக்கு நம்மளை பொறுப்பா வச்சிருப்பாரு. ஒரு கூட்ட ஜனத்துக்கு பொறுப்பா வைக்கலனாலும் ஒத்த ஆத்மாக்காச்சும் அவர் வந்து நம்மளை வந்து பொறுப்பா வச்சிருப்பாரு. இந்த ஆத்மாட்ட நீ சொன்னாதான் அவங்க ரட்சிக்கப்படுவாங்கன்றது கர்த்தர் வந்து முன் குறிச்சு வச்சிருப்பாங்க. சோ அப்படி இது பண்ணும்போது அதுவும் நம்மளுக்கு நம்ம காரியத்துல பார்த்திருப்பாரு. நிறைய காரியத்துல வந்துட்டு நம்ம கர்த்தரை உறுதியா பற்றி கொண்டுட்டு இருக்கிறத பார்த்திருப்பாரு. சோ பிள்ளை நம்மளை எவ்வளோ நிந்த அவமானம் இருந்தாலும் வந்துட்டு நம்மளை உறுதியா பற்றி கொண்டிருக்கா, இவ கரெக்டானவ, இவன் கரெக்டானவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நினைச்சு வச்சிருப்பாரு. சோ அப்படி நம்ம அவருக்கு சொன்னபடி நம்ம கீழ்ப்படிஞ்சோம் அப்படின்னா நம்ம அவரோட காரியத்துக்கு செய்யறதுக்கு நம்ம பயப்பட்டாவோ இல்லை எதுக்கு நீங்க அடையாளம் கேட்டாலும் ஏசப்பா, நம்ம அடிக்கடி நம்ம மனுஷங்க வந்து என்ன பண்ணுவோம்னா சோர்ந்துருவோம். உண்மையிலேயே என்னை கொண்டுதான் இது பண்ண போறீங்களா, எனக்கு பயமா இருக்கு ஏசப்பா, நீங்க உண்மையிலேயே செய்வீங்கன்னா இதை எல்லாருமே கேட்போம், எனக்கு இந்த அடையாளத்தை காமிங்க அப்படின்னே அந்த அடையாளம் நடக்கும். சோ இந்த மாதிரி வந்து அடையாளம் நடந்துருச்சு அப்படின்னா கர்த்தர் கன்ஃபார்மா நம்ம மூலமா செய்வாரு. கிதியோனுக்கு அதே போலயே மீதியானர் கைக்கு வந்து கிதியோன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை அந்த இதுல இருந்து இது பண்ணான். இதுல அழகா இன்னும் அந்த போர்ல கூட இருக்கும். அப்பயும் சொல்லுவான், கர்த்தர் வந்து கிதியோன்ட்ட சொல்லுவாரு, இந்த மாதிரி உனக்கு பயப்பட்டேன்னா நீ அவங்களோட களத்துக்கு போ அப்படின்னு சொன்னோடனே அங்க கனவு காணுவாங்க. கனவு காண்டுட்டு இந்த மாதிரி வந்து கிதியோனோட பட்டயம் வந்து மீதியான் ஜனங்களை முறியடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டிருப்பாங்க. அதை கேட்டுட்டு பயம் போயிரும். அப்போ கர்த்தர் வந்து சொல்லுவாரு, இந்த மாதிரி தீவட்டி ஜனங்களை வந்து தீவட்டியை எடுத்துக்கிட்டு போ சொல்லு, தீவட்டியும் அந்த இதையும் எக்கால சத்தத்தை எடுத்து இது பண்ண சொல்லு, நீ வந்து அங்க போகும்போது நான் சொல்லும் போது எல்லாரும் அட் அ டயத்துல பண்ணணும். அப்படி பண்ணும்போது கிதியோனின் கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயம் மட்டும் சொல்லணும். அதை அப்படியே சொல்றான். கேட்க ஏன் இப்படி சொல்லணும், போர் புரிஞ்சாதானே வந்து நம்ம வந்து சண்டையில வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு கூட இப்போ அவனுக்கு எந்த டவுட்டுமே இல்லை. ஏன்னா கர்த்தர் உறுதியா சொல்லிட்டாரு, நான் தந்துடுவேன். அதுவும் அந்த சொப்பனம்லாம் கேட்கும்போது ரொம்ப தைரியத்தை கொண்டு வந்தாச்சு. அப்போ இப்ப சொல்லும் போது கர்த்தர் என்ன சொல்றாரோ அதன்படி செஞ்சாங்க. அந்த எக்கால ஊதி அந்த தீவட்டிகளை வந்து அந்த உடைக்கும் போது அது ஒரு இந்த போர் முழக்க சத்தம் மாதிரி கேட்டு அந்த மீதியான ஜனங்கள் வந்து ஓடி போவாங்க. கர்த்தர் வந்து அவங்க மூலமா ரட்சிப்பாங்க. சோ இந்த காரியத்துல இருந்து நம்ம சொன்னபடிதான் கர்த்தர் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அவரே வந்து நம்மளா தேடியே போகல, கிதியோன்லாம் தேடி போகல. தெரிந்து கொண்ட நபரை ஒருத்தவங்க மூலமா செய்யணும்னு நினைச்சிட்டாங்கன்னா கர்த்தர் வந்து அவங்கள சூஸ் பண்ணுவாங்க, அவங்க கிட்ட வருவாங்க, வந்து பேசுவாங்க, தைரியத்தை கொடுப்பாங்க. பயப்பட ஒரே ஒரு தான், பயப்படாத நான் உன் கூட இருக்கிறேன். இதுதான் எல்லாட்டையுமே ஆண்டவர் சொல்றது. நம்ம பயப்படுவோம், நம்ம மனுஷங்க பயந்துதான் இருப்போம். அப்ப கர்த்தர் சொல்றாரு, நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், பராக்கிரமசாலின்றாரு. நம்ம பலவீனத்தை வந்து அவரு, நம்ம பலவீனத்தை அவர் வந்து பார்த்து அதை தான் பிளஸ் பாயிண்டாவே இது பண்ணுவாரு. இப்ப நான் வந்து பேசுறதுல வந்து முன்னாடி எல்லாம் திக்கி திக்கி பேசுவேன். இப்ப என் பேச்சு தான் வந்து சொல்றது வந்து வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்கிற, ஸ்டாப் பண்ணாம பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இது பண்ணுவாங்க. ஸோ அப்ப கர்த்தர் வந்து என் பலவீனத்தை வந்து என்ன பண்றாருன்னா அங்க வந்து மாத்துறாரு, ஒரு பிளஸ் பாயிண்டா வைக்கிறாரு. ஸோ அதே போலதான் நம்மளுக்கு என்ன காரியம் பலவீனமா இருக்கோ அதை வந்து பிளஸ், ஏன்னா இருக்கிறத டேலண்ட்டை வந்து இது பண்ணிட்டு பண்ணிடலாம். ஆனா அப்படி இல்லை, நீ எந்த காரியத்துல பலவீனமா இருக்கிற, பேசுறதுக்கு பயப்படுவேன், 4 பேர் முன்னாடி பேசுறதுக்கு பயப்படுவேன், திக்குவேன். அப்ப இது பண்ணும்போது ஏசப்பா வந்து சொல்ற, திக்குவேன்னா பயத்துல திக்குறது, திக்குற பேசுற மாதிரி இல்ல, பயத்துல திக்குறது. அப்ப இது பண்ணும்போது ஏசப்பா நீ எந்த காரியத்துல வந்து பலவீனமா இருக்கோ அந்த காரியத்தை நான் வந்து மாத்துவேன்னு சொல்லிட்டு கர்த்தர் மாத்தினாரு. ஸோ நம்மளுக்கும் உங்களுக்கும் ஒவ்வொரு காரியத்துல வந்து பலவீனம் இருக்கும், கர்த்தர் அந்த காரியத்தை வந்து மாத்துவாரு. அந்த காரியத்தின் மூலமா தான் நம்மளை வந்து நம்மளுக்கு சொன்ன காரியத்தை செய்வாரு. சொன்னதை செய்றவர் கண்டிப்பா வந்து நம்மளை என்னைக்குமே கைவிட மாட்டார். நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆவியானவரே, எங்க பலவீனத்தை தகப்பனை எங்களுடைய பலமாய் மாற்றுகிற தேவன், எங்களை தெரிந்து கொண்டீங்க. எங்களை தகப்பனே அப்பா பேர் சொல்லி அழைத்தீங்க தகப்பனே. ஆவியானவரே, உம்முடைய ராஜ்யத்திற்கு பங்காளிகளாக எங்களை ஆவியானவரே அப்பா நீங்க மாற்ற தகப்பனே எங்கள் மூலமாக இந்த ஆத்துமாக்களை ஆவியானவரே அறுவடை செய்கிற ஊழியத்தை நம்பி கொடுக்குறீங்க. நாங்க உண்மை உத்தமா செய்யணும், கர்த்தருக்கு பயந்து நாங்க செய்யணும், மனுஷங்களுக்கு பயப்படக்கூடாது தகப்பனே. ஆவியானவரே.